ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த அரச்சாலம்மன் கோவிலுக்கு தான் வந்து போயிருக்கிறோம். இங்கே வந்து 3 நாள் வந்து விசேஷமாகவே இருக்கும், ரொம்பவே வந்து விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து வள்ளி கும்மி சலங்கை ஆட்டம்லாம் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு குட்டீஸை கூட்டிகிட்டு போயிட்டு கடை வீதியை பார்த்தோன்னே ஐயோ அம்மா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்மளை சுற்றி சுற்றி ஃபுல்லாக கடையாக தான் இருக்குது, எப்பட்றா இதுகளை கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எங்கள் பாப்பாலாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்த பார்த்தோன்னே நின்றுட்டே இருக்கிறா, வரவே மாட்டேங்கிறா. ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்துகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுங்களெல்லாம் சமாதானப்படுத்திட்டு கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்குண்டத்துக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டுருப்பாங்க. அது வந்து 3 டைம் ஊற்றலாம், இல்லைன்னா ஒரு டைம் ஊற்றலாம். இவங்க எல்லோரும் வந்து பூக்குண்டத்துக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு டைம் தான் ஊற்றினோம். நாங்கள் இனி வந்துட்டு இன்றைக்கி ஊற்றிருந்தோம் அப்படின்னா நாளைக்கு தீர்த்தம், அதனால் வந்து ஊற்றிருக்கலாம். நாங்கள் வந்துட்டு ஒரே டைம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஊற்றுனதோடு முடிச்சிட்டோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச்சலூர் சைடு தான் வந்து இருக்குது. குட்டீஸ்லாம் வந்துட்டு அங்கே வள்ளி கும்மி ஆட்டம் போட்டோன்னே வந்துட்டு இவங்க தன்னைப்பால் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அரச்சாலம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரச்சாலம்மனுக்கு ஒரு தரிசனம் போட்டுட்டு விநாயகர் வந்து ரொம்ப அழகாகவே வந்து ரெடி ஆகியிருந்தார். அவரையும் பார்த்துட்டு அவருக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இந்த பக்கம் சைடு வந்துட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து வந்துருந்துச்சு. இது வந்து நாளான்னைக்கு பூக்குண்டத்துக்கு. அப்புறம் கரும்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தா அவங்க வந்து செஞ்சு வச்சுருப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு குட்டி குட்டியாக. அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்போ தான் வந்து அம்மனுக்கு வந்து அலங்காரம் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. அலங்காரம் பண்ணி தேர் ஊர்வலம் வருமாட்டிருக்கு. அதுக்கு வந்து அம்மன் வந்து அலங்காரம் செஞ்சிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நமக்கு இன்றைக்கி இவ்வளோதான் தரிசனம் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். அப்படியே வந்து கடை வீதி சுற்றிட்டு கும்மி ஆட்டம்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கூட்டம் ரொம்பவே வந்துடும், சலங்கை ஆட்டம்லாம் ஆரம்பிச்சிட்டா. அதனால வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். நாளைக்கு வந்து தீர்த்தம், அப்போ வந்து நம்ம சாமி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். டெக்கரேஷன்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த அம்மன் வந்து என்ன அம்மன்னே தெரியல, ஆனால் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கும்மியாட்டம் வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இது வந்து மீனாட்சி வள்ளி கும்மி.
இவ்வளோ நேரம் இவங்களை சமாளித்ததே பெருசுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு இங்கே வாட்டர் மெலன் வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து சலங்கையாட்டம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு.